Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெனால்டில் டஸ்டர் மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெனால்டில் டஸ்டர் மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. RXZ model வண்டிங்க. டாப் எண்டு மாடல் தாங்க. 110 BHP வருங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷனுங்க. ஓனர் மூணாவது ஓனர். மாடல் 2016 மாடல். ரெஜிஸ்ட்ரேஷன் 2018 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டி கஸ்டமர் வெஹிக்கிள் தாங்க. ஃபியூல் டைப் டீசல் வந்து வருங்க. கிலோமீட்டர் 2,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Company service record. Colour white கலருங்க. டயர் பாயிண்ட் ஒரு 90% கண்டிஷன் வந்து இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. கஸ்டமர் வெஹிக்கிள் தான். Renault Duster RXZ top end model. இந்த காருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,90,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. வீடியோவோட கடைசியில் கார்டுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.